நான் கௌசல்யா. நான் சென்னையில் என் இரண்டு மகன்களுடன் வசிக்கிறேன். என் கணவர் இறந்து மூன்று வருடங்கள் ஆகிவிட்டன. இப்போது என் முதுமையின் எல்லா பொறுப்புகளும் என் இரு மகன்களின் கைகளில்தான் உள்ளன. என் மூத்த மகன் நவீன் இன்று மீண்டும் தன் திருமணத்தை பற்றி பேசினான். இது நான் எப்போதும் தவிர்க்க விரும்பிய ஒரு விஷயம். என் மூத்த மகனின் திருமணத்தின் மீது எனக்கு ஆசை இல்லை என்று அர்த்தமில்லை. அவன் என் மூத்த மகன். ஒவ்வொரு தாயையும் போல என் இதயத்திலும் என் மகனின் திருமணத்தை பற்றி பல கனவுகள், பல ஆசைகள் இருந்தன. என் மூத்த மகன் நவீனின் திருமணத்தை நான் மிகவும் ஆடம்பரமாக செய்ய விரும்பினேன். ஆனால் என் கவலையும் அதுதான். அது இன்றைய நாட்களில் எல்லா வீடுகளிலும் இருக்கிறது. என் மகன் நவீன் தான் விரும்பிய பெண்ணை திருமணம் செய்ய விரும்பினான். அதே நேரத்தில் நான் நான் விரும்பிய பெண்ணை என் மகன் நவீனுக்கு திருமணம் செய்ய விரும்பினேன். இன்றும் இரவு உணவு நேரத்தில் அவன் வீட்டிற்கு வந்ததும் நான் விரும்பும் பெண்ணின் வீட்டிற்கு நீங்கள் சென்று பெண் கேட்டு வாருங்கள் என்று வற்புறுத்தினான். நான் சாப்பிட்டு முடித்ததும் அந்த பெண்ணை மறந்துவிடு, ஏனென்றால் நீ நான் விரும்பும் பெண்ணை தான் திருமணம் செய்ய வேண்டும் என்றேன். என் இந்த வார்த்தைகளால் என் மகன் நவீன் கோபத்தில் பொங்கி எழுந்தான். கத்தி என்னிடம், நீங்கள் ஒரு முறை அவளை சந்திக்கலாம் என்று சொன்னான். ஆனால் திருமணத்திற்கு முன்பே என் மகனை என்னிடமிருந்து பிரித்த ஒரு பெண்ணுடன் என் மகனுக்கு திருமணம் செய்ய நான் விரும்பவில்லை. என் மகன் கோபமாக தன் அறைக்குள் சென்றான். நான் சில நாட்கள் கோபமாக இருப்பான் என்று நினைத்தேன். காலப்போக்கில் தானாகவே சரியாகிவிடும் என்பதுதான் என் மிகப்பெரிய தவறான புரிதலாக இருந்தது. சிறிது நேரம் கழித்து அவன் அறையிலிருந்து வெளியே வந்தான். அவன் கையில் துப்பாக்கி இருந்தது. என் முன்னால் அந்த துப்பாக்கியை தன் நெற்றியில் வைத்து என்னிடம் கத்தி, நீங்கள் என் திருமணத்தை ரச்சனாவுடன் நடத்தி வைப்பீர்களா இல்லையா என்று கேட்டான். ரச்சனா என்பது என் மகன் திருமணம் செய்ய விரும்பிய பெண்ணின் பெயர். என் மகனின் கோபத்தை பார்த்து நான் பைத்தியமாகிவிட்டேன். பயத்துடன், பைத்தியமாகிவிட்டாயா என்ன, இதை கீழே வை, துப்பாக்கி வெடித்து விடும் என்றேன். ஆனால் என் மகன் அப்போது மிகவும் உணர்ச்சி வசப்பட்டிருந்தான். அதனால் நான் அவன் சொல்வதையெல்லாம் கேட்க வேண்டியிருந்தது. நான் அவனிடம், சரி, நீ திருமணம் செய்ய விரும்பும் பெண்ணை நான் சென்று பார்ப்பேன் என்றேன். என் மகன் துப்பாக்கியை கீழே வைத்துவிட்டு என்னை கட்டிப்பிடித்தான். அவள் மிகவும் நல்லவள், என் திருமணத்திற்கு பிறகு நீங்கள் அவளை பற்றி மிகவும் பெருமைப்படுவீர்கள் என்று சொன்னான். என் மகனின் பேச்சை கேட்டு அந்த பெண்ணின் வீட்டிற்கு பெண் கேட்டு சென்றேன். அந்த பெண் எனக்கு மிகவும் சாதாரணமாகவும் நல்லவளாகவும் தோன்றினாள். அவர்கள் குடும்பமும் பணக்காரர்கள் தான். நான் திருமண தேதியையும் குறித்தேன். திருமண ஏற்பாடுகள் தொடர்பாக இரண்டு மூன்று முறை அவர்களின் வீட்டிற்கு சென்றேன். ஆனால் ஒவ்வொரு முறையும் அதே வேலைக்காரியை கண்டேன். அந்த வேலைக்காரி ஒரு பெரிய முக்காடு போட்டிருந்தாள். அந்த வேலைக்காரியின் இந்த விஷயங்கள் எனக்கு விசித்திரமாக தோன்றின.
என் மருமகள் என்னிடம், இந்த வேலைக்காரி மிகவும் நல்லவள், எங்களின் எல்லா சிறிய பெரிய வேலைகளையும் இவள் தான் கவனிக்கிறாள், இவள் மிகவும் நல்ல பெண் என்று சொன்னாள். நான் என் மகனையும் மருமகளையும் நீங்கள் இருவரும் முதன் முதலில் எங்கே சந்தித்தீர்கள் என்று நிறைய கேட்க முயற்சி செய்தேன். ஆனால் இருவரும் எனக்கு வெவ்வேறு பதில்களை கொடுத்தார்கள். இதை கேட்டு நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். வேறு என்ன நடந்தாலும் பரவாயில்லை, ஆனால் இப்போது என்ன நடக்க முடியும்? திருமணம் நிச்சயிக்கப்பட்டு விட்டது. திருமண ஏற்பாடுகளில் மருமகளின் வேலைக்காரி நிறைய உதவினாள். ஏனென்றால் எனக்கு மகள் இல்லை. அதனால் எல்லா ஏற்பாடுகளையும் அந்த இரு பெண்களும் சேர்ந்துதான் செய்தார்கள். திருமணத்திற்கு பிறகு என் மருமகள் மணப்பெண்ணாக முதன் முதலில் எங்கள் வீட்டிற்கு வந்தபோது என் மருமகள் தன் வேலைக்காரியையும் காரில் தன்னுடன் பின்னால் உட்கார வைத்துக் கொண்டதை கண்டு நான் மிகவும் ஆச்சரியப்பட்டேன். குழப்பமடைந்தேன். நானும் என் இளைய மகன் பிரவீனும் மணமகனின் காருக்கு பின்னால் இருந்தோம். என் இளைய மகன் என்னிடம், அம்மா, நீங்கள் தவறாக நினைக்கவில்லை என்றால் ஒரு விஷயம் கேட்கட்டுமா? அன்னிக்கு தன் வேலைக்காரியுடன் சற்று அதிகம் பாசம் இல்லையா? மக்கள் தங்கள் வேலைக்காரிகளை இவ்வளவு தலையில் தூக்கி வைப்பதில்லை, அண்ணி தூக்கி வைத்திருப்பது போல் என்று கேட்டான். முதல் நாளிலிருந்தே இந்த விஷயம் என்னை கவலையடைய செய்தது. அந்த வேலைக்காரியை வரதட்சணையாக தன்னுடன் அழைத்து வந்ததும் விசித்திரமாகத்தான் இருந்தது. ஆனால் என் மகனுக்காக நான் எதுவும் பேச முடியவில்லை. ஆனால் அந்த வேலைக்காரி என் மருமகளுடன் வரதட்சணையாக வந்ததை நான் முற்றிலும் விரும்பவில்லை. அந்த வேலைக்காரிக்கு என் மருமகள் திருமணத்திற்காக மிகவும் நல்ல ஆடைகளை வாங்கி கொடுத்திருந்தாள். அந்த ஆடைகளை அணிந்திருந்த வேலைக்காரியை பார்த்தால் வேலைக்காரி போலவே தெரியவில்லை. என் பல உறவினர்கள் என்னிடம் சேலை கட்டியிருக்கும் முக்காடு போட்ட பெண் யார் என்று கேட்டார்கள். நான் அவர்களுக்கு எப்படி சொல்வது, இந்த அலங்கார பெண் என் மருமகளின் வேலைக்காரி என்று? அதனால் நான் பேச்சை மாற்ற எனக்கு என்ன தெரியும் என்று சொன்னேன். என் உறவினர்களுக்கு இந்த பெண் வேறு யாரும் இல்லை, ஒரு வேலைக்காரி தான் என்று தெரிய வந்தால் என்ன சொல்வார்கள் என்று நான் நினைத்தேன். என் மகனுக்கு மூளையே கெட்டு போயிருந்தது. அவன் எதையும் யோசிக்காமல் முக்காடு போட்ட ஒரு வேலைக்காரியை தன் மனைவியுடன் வரதட்சணையாகவே அழைத்து வந்து விட்டான். திருமணத்திற்கு பிறகு நாங்கள் ஊர்வலமாக வீட்டிற்கு வந்தபோது என் மருமகள் என்னிடம், அத்தை, இந்த வேலைக்காரியை நான் உங்களுக்காகவே அழைத்து வந்திருக்கிறேன். நீங்கள் இவளை எப்படி வேண்டுமானாலும் வேலை வாங்கிக் கொள்ளலாம். இவள் உங்களுக்கு நிறைய சேவை செய்வாள் என்றாள். என் மருமகளின் பேச்சை கேட்டு நான் திகைத்து போனேன். என் மருமகள் மிகவும் நல்லவள். நான் இவளை பற்றி எவ்வளவு தவறாக நினைத்து கொண்டிருந்தேன் என்று நினைத்தேன். என் சிந்தனையை பற்றி நான் மிகவும் வெட்கப்பட்டேன். என் மருமகள் உடனே அந்த வேலைக்காரியை அழைத்து என் அறைக்கு வரச் சொல்லி, பார், திருமண ஏற்பாடுகள் காரணமாக அத்தை மிகவும் சோர்வடைந்து விட்டார்கள். அதனால் நீ இவர்களுக்கு கை கால்களை அமுக்கி நன்றாக மசாஜ் செய். இன்று முதல் இவர்களின் எல்லா வேலைகளும் உன் பொறுப்பு.
நீ சீக்கிரம் சென்று அத்தையின் அறையை நன்றாக சுத்தம் செய், அவர்கள் ஓய்வெடுக்கலாம் என்று சொன்னாள். அந்த வேலைக்காரி அறைக்குள் சென்றதும் என் மருமகள் என்னிடம் மெதுவாக, அத்தை, உங்களிடம் ஒரு சிறிய வேண்டுகோள் என்றாள். நான் ஆச்சரியத்துடன் அவளை பார்த்து, என்ன வேண்டுகோள் என்று கேட்டேன். என் மருமகள் என்னிடம், அவள் ஏழைதான், ஆனால் அவள் ஒரு மிக நல்ல குடும்பத்தை சேர்ந்தவள். மேலும் அவள் முக்காடு போடுபவள். அந்த வேலைக்காரியின் முகத்தை நானும் இன்று வரை பார்த்ததில்லை. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் என்றாள். நான் என் மருமகளிடம், நீ இந்த விஷயத்தை பற்றி கவலைப்பட வேண்டாம் என்று சொன்னேன். நான் என் அறைக்கு சென்றபோது அந்த வேலைக்காரி மிகுந்த ஆர்வத்துடன் வேலை செய்து கொண்டிருந்தாள். மேலும் சேலையின் பக்கவாட்டில் இருந்து அவளின் வெண்மையான கைகள் தெரிந்தன. அந்த வேலைக்காரியின் அழகை கண்டு நான் ஆச்சரியப்பட்டேன். அவள் மிகவும் வெண்மையான நிறமாக இருந்தாள். அவளுக்கு என் இருப்பு தெரிந்தது. உடனே அவள் தன் முகத்தை முழுவதுமாக மூடிக்கொண்டாள். நான் அந்த வேலைக்காரியை அழைத்து, உன் பெயர் என்ன என்று கேட்டேன். அவள் சைகை மூலம் நான் ஊமை என்று எனக்கு கூறினாள். அந்த வேலைக்காரியை கண்டு எனக்கு மிகவும் இரக்கம் வந்தது. பாவம், இவ்வளவு அழகாக இருக்கிறாள், இவளுக்கு கிடைத்த விதி என்ன என்று நினைத்தேன். ஒருபுறம் வேலைக்காரி, மறுபுறம் ஊமை. சரி, அந்த வேலைக்காரி மிகவும் வேலைக்கு உதவினாள். என் மீது நிறைய கவனம் செலுத்தினாள். எனக்கு நிறைய சேவை செய்தாள். என் மருமகள் வேலை செய்வதற்கு முன்பு அவள் என் வேலைகளை செய்து வந்தாள். நான் அவளுடன் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்க ஆரம்பித்தேன். ஆனால் என் இளைய மகன் அவளின் முக்காட்டை கண்டு மிகவும் எரிச்சல் அடைந்தான். அவன் மிகவும் குறும்புக்காரனாக இருந்தான். வேலைக்காரி அவன் முன் செல்லும் போதெல்லாம் அவன் அவளது வழியை மறித்து நின்று, உன் முகத்தை எனக்கு காட்டு, அப்போதுதான் நான் உன்னை போக விடுவேன் என்று கூறுவான். அந்த ஏழை பெண் வேகமாக என் அறைக்கு ஓடி வந்து என் பின்னால் ஒளிந்து கொள்வாள். அந்த ஏழை வேலைக்காரியை ஏன் மீண்டும் மீண்டும் சீண்டுகிறாய் என்று நான் என் மகனை கடிந்து கொள்வேன். வேலைக்காரி தினமும் இரவு என் தலை மற்றும் கால்களை அமுக்கி விடுவாள். மேலும் எனக்கு மசாஜ் செய்வாள். அந்த வேலைக்காரி வந்த பிறகு எனக்கு மிகவும் எளிதாகிவிட்டது. ஏனென்றால் அந்த வேலைக்காரி தான் என் எல்லா வேலைகளையும் பார்த்து கொண்டிருந்தாள். என் சின்ன மகன் அவளை பார்த்து எப்பொழுதும் கேலி செய்வான். அம்மா, இவள் ஒரு திருடி போல எனக்கு முகத்தை மூடிக்கொள்கிறாள். அதனால் உங்கள் நகைகளை கவனமாக வைத்திருங்கள். அவள் போன பிறகு சரியாக சரிபார்த்து கொள்ளுங்கள். அந்த வேலைக்காரி பேச முடியாதவள் என்பதால் அவளால் ஒன்றும் சொல்ல முடியவில்லை. அவள் மிகவும் எளிமையான பெண். தன் வேலையில் மட்டுமே கவனம் செலுத்துவாள். ஒரு நாள் என் சில நண்பர்கள் என் வீட்டிற்கு வந்திருந்தார்கள். அப்போதும் என் வேலைக்காரி அவர்கள் முன்னால் முக்காடு அணிந்தே வந்தாள். அந்த வேலைக்காரி போன பிறகு என் நண்பர்களில் ஒருவர் என்னிடம், உன் வேலைக்காரி ஏன் முக்காடு போட்டிருக்கிறாள் என்று கேட்டார்.
இவள் மிகவும் நல்ல குடும்பத்தை சேர்ந்தவள். இவளின் குடும்பத்தினர் இவளை மிகவும் கட்டாயப்படுத்தி வீட்டிலிருந்து வெளியே அனுப்பியிருக்கிறார்கள். இல்லை என்றால் இக்காலத்தில் இப்படிப்பட்ட பெண்களை எங்கே பார்க்க முடியும்? என் மருமகள் என்னிடம் சொன்ன அதே விஷயங்களை நான் என் தோழிகளிடம் சொன்னேன். இதை கேட்ட என் தோழிகள் என் மீது சிரித்தார்கள். பெண்கள் கூடவா பெண்களிடம் முக்காடு போடுவார்கள்? நாங்கள் நிறைய பெண்களை பார்த்திருக்கிறோம். ஆனால் இக்காலத்தில் எந்த பெண்ணும் இப்படி இருப்பதில்லை. பெண்களிடம் முக்காடு போடுவதில்லை. இந்த வேலைக்காரியை கவனியுங்கள். மிகவும் நல்லவர்களாக நடிப்பவர்கள்தான் பின்னால் துரோகம் செய்கிறார்கள் என்று அவர்கள் என்னிடம் சொன்னார்கள். என் தோழிகளின் பேச்சுக்கள் என் மனதில் எங்கோ சந்தேக விதையை விதைத்து விட்டன. எனக்கு முதலில் சந்தேகம் இல்லை. ஆனால் இப்போது எனக்கு அந்த அப்பாவி வேலைக்காரி மீது சந்தேகம் வர ஆரம்பித்தது. அவள் மீது சந்தேகம் கொள்ள காரணமான பல சம்பவங்கள் எனக்கு நினைவுக்கு வந்தன. ஆனால் நான் அவை அனைத்தையும் என் மனதின் பிரம்மையாக கருதி மறந்து விட்டிருந்தேன். சில நாட்களுக்கு முன்புதான் என் மருமகள் இந்த வேலைக்காரியை ஒரு வேலைக்காக தன் அறைக்கு அழைத்திருந்தாள். அப்போதுதான் எனக்கு ஞாபகம் வந்தது, என் பெரிய அண்ணன் என் மருமகளையும் என் மகனையும் இரவு விருந்துக்கு அழைத்திருக்கிறார். இதை சொல்வதற்காக நான் அவள் அறைக்கு சென்றேன். நான் திகைத்து நின்றேன். ஏனென்றால் என் மருமகளின் அறையிலிருந்து அவளின் குரல் தவிர வேறு ஒரு பெண்ணின் சிரித்து கொண்டே பேசும் குரலும் எனக்கு கேட்டது. நான் இதனால் மிகவும் ஆச்சரியமும் குழப்பமும் அடைந்தேன். மருமகளின் அறையில் இந்த வேலைக்காரியை தவிர வேறு யாரும் இல்லையே என்று யோசித்தேன். நான் உள்ளே சென்று இதை பார்ப்பதற்கு முன்னரே என் சிறிய மகன் சமையல் அறையிலிருந்து என்னை கூப்பிட்டான். நான் என் மகனின் பேச்சை கேட்டு திரும்பி வந்ததும் என் மருமகளிடம், ரச்சனா, உன் அறையிலிருந்து யார் பேசும் குரல் வந்தது என்று கேட்டேன். அதற்கு என் மருமகள், அட அத்தை, நான் தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருந்தேன், அதில் சீரியலின் குரல் கேட்டிருக்கும் என்று சொன்னாள். என் மருமகளின் இந்த பேச்சை நான் நம்பிவிட்டேன். அந்த வேலைக்காரி பேசவே முடியாதவள் என்பதால் ஒருவேளை எனக்கு தான் ஏதேனும் தவறான புரிதல் ஏற்பட்டிருக்கும் என்று நினைத்தேன். அந்த வேலைக்காரி எங்கள் வீட்டிற்கு வந்து ஒரு மாதம் ஆகியிருந்தது. இன்று வரை நான் அவளின் குரலை கேட்டதில்லை. அப்படியானால் அவள் இன்று எப்படி பேச முடியும்? இது தவிர எனக்கு இன்னொரு விஷயமும் நினைவுக்கு வந்தது. ஐந்து நாட்களுக்கு முன்பு இந்த வேலைக்காரி வீட்டிலிருந்து வெளியே சென்ற போது வீட்டின் வாசலில் தன் முக்காட்டை இறக்கிவிட்டாள். இதை பார்த்து நான் அதிர்ச்சி அடைந்தேன். இவள் வீட்டிற்குள் இவ்வளவு முக்காடு போட்டுக் கொண்டிருக்கிறாள். ஆனால் இப்பொழுது வெளியே முக்காடு இல்லாமல் போய் கொண்டிருக்கிறாள். மாலையில் வேலைக்காரி வீட்டிற்கு திரும்பி வந்ததும் எங்கே போயிருந்தாய் என்று நான் அவளிடம் கேட்டேன். அதற்கு அவள், மருமகளின் அம்மா என்னை ஒரு வேலைக்காக அழைத்திருந்தார், நான் அவர்களின் வேலையை செய்ய போயிருந்தேன் என்று சொன்னாள். அவளின் பேச்சை கேட்டு நான் மிகவும் குழப்பமடைந்தேன். ஏனென்றால் பதினைந்து நிமிடங்களுக்கு முன்புதான் என் மருமகளின் அம்மாவிடம் நான் பேசியிருந்தேன். அவர் இந்த வேலைக்காரி எங்கள் வீட்டிற்கு வந்ததை பற்றி எதுவும் சொல்லவில்லை. சரி, இது அவ்வளவு முக்கியமான விஷயம் இல்லை என்பதால் நான் இதை அதிகம் கண்டுகொள்ளவில்லை. முக்காடு விஷயத்தை நான் அவளிடம் கேட்டேன். ஏனென்றால் அவள் முக்காடு இல்லாமல் வெளியே சென்றது என் மனதில் ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருந்தது.
அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. நான் அந்த வேலைக்காரியிடம் கேட்டேன், காலையில் நீ வீட்டிலிருந்து வெளியே கிளம்பும் போது ஏன் முகத்திரை இல்லாமல் சென்றாய்? உன் முகம் கூட தெரிந்ததே. இதற்கு வேலைக்காரி தலையை இல்லை என்று அசைத்து ஒரு காகிதத்தில் எழுதி என்னிடம் சொன்னாள். நான் மாஸ்க் அணிந்திருந்தேன். அப்போதும் அவள் சொன்னதை நான் நம்பவில்லை. அப்போது நான் சமாதானம் அடைய அவள் தன்னிடம் இருந்த மாஸ்கை எடுத்து எனக்கு காட்டினாள். அதன் பிறகுதான் நான் அவள் சொன்னதை நம்பினேன். நான் நினைத்தேன், இந்த வேலைக்காரி மிகவும் அப்பாவியானவள், நான் தேவையில்லாமல் இவளை சந்தேகப்படுகிறேன். ஆனால் இப்போது என் நண்பர்களின் பேச்சுக்கள் என் மனதில் மீண்டும் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருந்தது. நான் மாலை நேரத்தில் அந்த வேலைக்காரியை என் அறைக்கு அழைத்து, நீ என் மகன்களிடமிருந்து முகத்திரை போடுவது எனக்கு புரிகிறது, ஏனென்றால் அவர்கள் உனக்கு அந்நிய ஆண்கள். ஆனால் பெண்களிடமிருந்து முக்காடிடுவது என் புரிதலுக்கு அப்பாற்பட்டது. நீ எனக்கு உன் முகத்தை காட்டலாமே என்றேன். என் இந்த கேள்வியை கேட்டதும் வேலைக்காரி மிகவும் பதற்றமடைந்து தலையை இல்லை என்று அசைத்து பின்வாங்க தொடங்கினாள். அவள் நான் என் முகத்தை காட்ட முடியாது என்று சொன்னாள். நான் இன்று எப்படியாவது இந்த வேலைக்காரியின் முகத்தை பார்த்தே தீருவது என்று தீர்மானித்தேன். நான் அந்த வேலைக்காரியின் அருகில் சென்றதும் முகத்திரையை தூக்க நான் முன்னேற அந்த வேலைக்காரி வேகமாக ஓடத் தொடங்கினாள். ஓடும்போது என் மகனையும் மருமகளையும் இடித்து விட்டாள். மகன் என்னிடம் கேட்டான், என்ன நடந்தது அம்மா? நீங்கள் ஏன் இந்த வேலைக்காரிக்கு பின்னால் ஓடுகிறீர்கள்? நான் சொன்னேன், ஒன்றுமில்லை மகனே, நான் இவள் முகத்தை பார்க்க வேண்டும். என் மருமகள் என்னிடம், ஏன் அத்தை இந்த வேலைக்காரியின் முகத்தை பார்க்க நீங்கள் பிடிவாதம் பிடிக்க கூடாது என்று நான் உங்களிடம் சொல்லி இருந்தேனே, ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று கேட்டாள். நான் என் மருமகளிடம் கோபமாக, இந்த வேலைக்காரியின் முகத்திரை காரணமாக என் தோழிகள் என்னை மிகவும் கேலி செய்திருக்கிறார்கள். இப்போது நீ இந்த வேலைக்காரியிடம் சொல், ஒன்று அவள் தன் முகத்தை காட்ட வேண்டும் அல்லது என் வீட்டை விட்டு வெளியேற வேண்டும். என் மருமகள் என்னிடம், இவள் உங்களுக்கு தன் முகத்தை காட்ட மாட்டாள் என்று சொன்னாள். உடனே நான் அவளிடம், அப்படியானால் என் வீட்டை விட்டு வெளியேறட்டும் என்றேன். இதற்கு என் மருமகள், இவள் இந்த வீட்டிலிருந்தும் போக மாட்டாள், ஏனென்றால் இவள் என் வேலைக்காரி, இவளை நான் தான் அழைத்து வந்தேன். என் வேலைக்காரிக்கு நீங்கள் ஏன் அதிகாரம் செலுத்துகிறீர்கள்? என் மருமகள் சொன்ன இந்த வார்த்தைகளை கேட்டு நான் அதிர்ச்சி அடைந்தேன். என் மருமகள் ஏன் ஒரு வேலைக்காரிக்காக என்னிடம் இவ்வளவு சண்டையிடுகிறாள்? என்னிடம் இவ்வளவு அவதூறாக பேசுகிறாள்? மேலும் என் மகன் அங்கேயே அமைதியாக நின்று கொண்டிருந்தான். தன் தாயின் அவமானத்தை பார்த்து கொண்டிருந்தான். நான் கோபமான பார்வையுடன் மகனை பார்த்தபோது அவன் என்னிடம், இது நீங்கள் உங்கள் மருமகள் மற்றும் இந்த வேலைக்காரியின் பிரச்சனை. நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்துதான் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை காண வேண்டும் என்று சொன்னான். இந்த விஷயத்தை சொல்லிவிட்டு என் மகன் வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டான். என் மருமகள் என்னை பார்த்து ஒரு மோசமான முகபாவனையை செய்து இந்த வேலைக்காரியின் கையை பிடித்து அவளை தன் அறைக்கு அழைத்து சென்றாள். கொஞ்ச நேரம் கழித்து என் இளைய மகன் வீட்டிற்கு திரும்பி வந்து என்னிடம், இந்த சாதாரண வேலைக்காரிக்காக நீங்கள் அண்ணியிடம் சண்டை சச்சரவு செய்ய என்ன அவசியம் இருந்தது?
இந்த அண்ணி தான் நான் புதிய தொழில் தொடங்க உதவு போகிறார் என்பது உங்களுக்கு தெரியும் தானே? நீங்கள் போய் அண்ணியிடம் மன்னிப்பு கேட்டு வாருங்கள். என் மகனின் பேச்சை கேட்டு நான் மருமகளிடம் மன்னிப்பு கேட்க அவள் அறைக்கு வந்தேன். அப்போது மருமகளின் அறை கதவு சற்றே திறந்திருந்தது. உள்ளே இருந்த காட்சியை பார்த்து நான் அசந்து போனேன். என் மருமகள் வேலைக்காரியை கட்டிப்பிடித்து சமாதானம் சொல்லிக் கொண்டிருந்தாள். மருமகள் பேச்சை கேட்டு எனக்கு ஒரே குழப்பம். ஒருத்தவங்க தன்னோட வேலைக்காரி மேல இவ்வளவு அன்பு காட்ட முடியுமான்னு யோசித்தேன். என் மருமகள் அவளை கட்டிப்பிடித்து, நீ கவலைப்படாதே, இது கொஞ்ச நாள் மட்டும்தான், நான் எல்லாம் சரி செய்து விடுவேன். என் மாமியாருக்கும் நன்றாக புரிய வைத்து விடுவேன். நான் இன்னும் கொஞ்சம் எட்டி பார்த்தபோது அந்த வேலைக்காரி தனது முக்காட்டை தூக்கியிருந்தாள். அவளது ஒரு பக்கம் எனக்கு தெரிந்தது. நான் அதிர்ச்சியடைந்து என் அறைக்கு திரும்பினேன். மருமகள் சொன்னது நினைவுக்கு வந்தது. இந்த வேலைக்காரி இன்று வரை என்னிடம் தன் முகத்தை காட்டியதில்லை என்று. அப்படி இருக்க இன்று அந்த வேலைக்காரி மருமகள் முன் எப்படி முகத்திரையை விலக்கி அமர்ந்திருந்தாள்? ஒரு முதலாளி ஒருபோதும் தன் வேலைக்காரியை அணைத்துக் கொள்ளவோ அல்லது இவ்வளவு தூரம் தலையில் தூக்கி வைத்துக் கொள்ளவோ மாட்டார். அப்படி இருக்க என் மருமகள் ஏன் இப்படி நடந்து கொள்கிறாள் என்று நான் யோசித்துக் கொண்டிருந்தேன். வேறு எந்த சண்டை சச்சரவும் ஏற்பட்டு என் மகன் தன் மனைவியை அழைத்துக் கொண்டு என்னிடம் இருந்து பிரிந்து சென்று விடக் கூடாது. என் மருமகள் தினமும் அந்த வேலைக்காரியை அழைத்துக் கொண்டு வீட்டை விட்டு வெளியே சென்று விடுகிறாள். மாலை திரும்பி வந்ததும் இருவரும் தங்கள் அறைக்குள் அடைத்துக் கொள்கிறார்கள். அவர்கள் இருவரும் அப்படி செய்வது எனக்கு மிகவும் விசித்திரமாக தோன்றியது. ஆனால் நான் என்ன செய்வேன்? இந்த வீட்டில் என் பேச்சை கேட்க யாரும் இல்லை. ஒரு நாள் என் உடல்நிலை திடீரென்று மோசமடைந்தது. நான் என் இளைய மகனிடம், வேலைக்காரி சமையலறையில் வேலை செய்கிறாள், நீ சென்று அவளிடம் எனக்கு ஒரு கப் டீ தயாரித்து தர சொல் என்றேன். அன்று தற்செயலாக என் மகன் வீட்டிலேயே இருந்தான். இல்லையெனில் இந்த நேரத்தில் என் மகன் தன் வேலையில் இருந்திருப்பான். நான் சொன்னதை கேட்டு அவன் அந்த வேலைக்காரியிடம் சமையலறைக்கு சென்றான். அவன் சென்று இரண்டு நிமிடங்கள் தான் ஆகியிருக்கும். திடீரென்று சமையலறையிலிருந்து என் மகனின் அலறல் சத்தம் கேட்டது. அவன் குரலை கேட்டு நான் மிகவும் பயந்து விட்டேன். வேகமாக படுக்கையிலிருந்து எழுந்து சமையலறைக்கு ஓடினேன். நான் சமையலறைக்குள் சென்றபோது அங்கே நான் பார்த்த காட்சியால் அதிர்ச்சி அடைந்தேன். என் மகன் அந்த வேலைக்காரியின் கையை பிடித்துக் கொண்டிருந்தான். மற்ற கையால் அந்த வேலைக்காரி தன் முகத்தை மறைக்க முயற்சித்துக் கொண்டிருந்தாள். நான் என் மகனிடம், இது என்ன நடக்கிறது? நீ ஏன் இந்த வேலைக்காரியின் கையை பிடித்துக் கொண்டிருக்கிறாய் என்று கேட்டேன். அதற்கு என் மகன், இவள் ஓடி போகக்கூடாது என்பதற்காகத்தான் பிடித்திருக்கிறேன். நான் உங்களுக்கு டீ கேட்க சமையலறைக்கு வந்தபோது இவள் தன் முக்காட்டால் தன் முகத்தை துடைத்துக் கொண்டிருப்பதை கண்டேன். தவறுதலாக என் பார்வை இவள் முகத்தில் பட்டுவிட்டது. நான் இவள் முகத்தை பார்த்து விட்டேன். நான் அதிர்ச்சியுடன் பிறகு என்ன நடந்தது என்று கேட்டேன். அதற்குள் என் மூத்த மகனும் மருமகளும் தங்கள் அறையில் இருந்து சமையலறைக்கு வந்தார்கள். என் மருமகள் கோபமாக, நீங்கள் இருவரும் அம்மா மற்றும் மகன் என் வேலைக்காரியுடன் எப்படி நடந்து கொள்கிறீர்கள் என்று கேட்டாள்.
என் மகன், நான் உங்கள் வேலைக்காரியின் முகத்தை பார்த்து விட்டேன். நான் இப்போது எல்லோருக்கும் இவளின் முகத்தை காட்டுகிறேன் என்று சொல்லி அவளது முக்காட்டை வலுக்கட்டாயமாக இழுத்தான். அந்த வேலைக்காரியின் முகத்தை பார்த்தபோது நான் இவளை இதற்கு முன்பும் எங்கோ பார்த்திருக்கிறேன் என்பது எனக்கு நினைவுக்கு வந்தது. உற்று பார்த்தபோது என் வாயிலிருந்து ஒரு அலறல் வெளிவந்தது. இதுதான் சமீப காலமாக ஒவ்வொரு செய்தி சேனலிலும் காட்டப்படும் ஆறு அப்பாவி பெண்களின் கொலையாளி என்பது எனக்கு நினைவுக்கு வந்தது. என் மனதில் முழு கதையும் ஓடியது. செய்தி அறிக்கைகள் இந்த பெண் தன் ஆறு அப்பாவி நண்பர்களையும் மிகவும் கொடூரமாக கொன்றதாக கூறியிருந்தன. காவல்துறையினர் இவளை பிடித்திருந்தனர். காவல்துறையினர் இந்த பெண் ஒரு மனநல நோயால் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த நோயின் காரணமாக பொறாமை மற்றும் பகையின் காரணமாக தன் ஆறு அப்பாவி நண்பர்களை கொன்றதாகவும் தெரிவித்தனர். பின்னர் இந்த கொலையாளி பெண் காவல்துறையின் பிடியிலிருந்து தப்பிவிட்டாள் என்பது தெரிய வந்தது. இந்த நாட்டின் குழந்தைகள் கூட இந்த பெண் யார் என்று அறிந்திருந்தனர். இவளது முகம் செய்தி சேனல்களில் இத்தனை முறை காட்டப்பட்டுள்ளது. இப்போது இவளை யாராலும் அடையாளம் காண முடியும். என் சிறிய மகன் அந்த வேலைக்காரியை அடையாளம் கண்டு கொண்டான். இவ்வளவு ஆபத்தான பெண் நம் வீட்டில் வசிக்கிறாள் என்று நான் பயந்து விட்டேன். நான் என் மூத்த மகனிடம் விரைவாக போலீசுக்கு போன் செய் என்றேன். நான் என் மருமகளின் முகத்தை பார்த்தேன். அவளது முகம் வெளிரி போயிருந்தது. நான் மகனிடம், என் முகத்தை ஏன் பார்க்கிறாய், சீக்கிரம் போலீசுக்கு போன் செய் என்றேன். நான் சொன்னதை கேட்டதும் என் மருமகள் என் கால்களில் விழுந்து, அத்தை இப்படி செய்யாதீர்கள், தயவு செய்து போலீஸை அழைக்காதீர்கள். இந்த பெண் வேறு யாருமல்ல, என் சகோதரி தான், என் சொந்த சகோதரி என்றாள். அப்போது என் மகன், அம்மா இது எனக்கு முன்பே தெரியும் என்றான். இதை கேட்டதும் எனக்கு தலை சுற்றியது. இவர்கள் இருவரும் சேர்ந்து ஒரு கொலையாளி பெண்ணை என் வீட்டில் வைத்திருந்தார்கள். சிறிய மகன் போனை நோக்கி கையை நீட்டியதும் என் மூத்த மகன் அவனை தடுத்து, அம்மா என் முழு கதையையும் கேள் என்றான். அதற்குள் என் மருமகளின் சகோதரி பேச ஆரம்பித்தாள். நீங்கள் என் பேச்சை கேளுங்கள், பிறகு உங்களுக்கு என்ன சரியாக தோன்றுகிறதோ அதை செய்யுங்கள். நாங்கள் ஏழு நண்பர்கள் கொண்ட ஒரு குழுவாக இருந்தோம். நாங்கள் அனைவரும் ஒருவரை ஒருவர் மிகவும் அன்புடன் கவனித்துக் கொண்டோம். எல்லா வேலைகளையும் ஒன்றாக செய்தோம். என் தோழி மைனாவை ஒரு பையன் விரும்பினான். அவளை பின்தொடர்ந்து வந்தான். என் தோழி மைனாவுக்கு அந்த பையனை சுத்தமாக பிடிக்கவில்லை. அவன் ஒரு விசித்திரமான பைத்தியம் என்று அவள் சொல்வாள். உண்மையாகவே அந்த பையன் பைத்தியக்காரனாக இருந்தான். ஒரு நாள் திடீரென்று அவன் எல்லோர் முன்னிலையிலும் மைனாவிடம் தன் காதலை முன்மொழிந்தான். மைனாவுடன் சேர்ந்து எங்களுக்கும் கோபம் வந்தது. ஒரு பையன் எப்படி இப்படி செய்ய முடியும்? இந்த விஷயத்தில் மைனா அந்த பையனிடம் கன்னத்தில் ஒரு அறை விட்டாள். எங்கள் எல்லா நண்பர்களும் சேர்ந்து அவனை பற்றி நிறைய பேச ஆரம்பித்தார்கள். அந்த பையனை கேலி செய்தார்கள். எந்த பையனும் தன் அவமானத்தை பொறுத்து கொள்ள மாட்டான். அந்த அவமானத்தை அந்த பையன் தன் இதயத்தில் எடுத்துக்கொண்டு எங்களை பழிவாங்க நினைத்தான்.
அந்த பையன் ஏற்கனவே ஒரு மனநோயாளிதான். இந்த சம்பவத்திற்கு சில நாட்களுக்கு பிறகு நாங்கள் அனைவரும் மைனாவின் வீட்டில் கூடியிருந்தோம். நாங்கள் சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது எல்லோரும் அதிர்ச்சி அடைந்தோம். ஏனென்றால் மைனாவின் அறையிலிருந்து அலறல் சத்தம் கேட்டது. எங்கள் ஒரு தோழி மைனாவின் அறையை பார்க்க சென்ற போது அந்த பையன் கத்தியால் மைனாவை குத்தி கொண்டிருப்பதை கண்டாள். அவள் பயந்து ஓடினாள். அந்த பையன் அவளையும் கொன்றுவிட்டான். அந்த மனநோயாளி பையன் என் ஆறு நண்பர்களையும் ஒருவர் பின் ஒருவராக கொடூரமாக கத்தியால் குத்தி கொன்றான். நான் என் உயிரை காப்பாற்றிக் கொள்ள அங்கிருந்த ஜன்னல் வழியாக குதித்தேன். வேகமாக ஓடி என் வீட்டிற்கு வந்து என் அறையில் ஒளிந்து கொண்டேன். என் நிலைமை மிகவும் மோசமாக இருந்தது. என் மூளை எதையும் யோசிக்கும் நிலையில் இல்லை. நான் மிகவும் பயந்து விட்டேன். அந்த மனநோயாளி பையன் என் நண்பர்கள் அனைவரையும் கொடூரமாக கொன்று விட்டான். இப்போது எனக்கு பயமாக இருந்தது, ஒருவேளை அவன் என்னையும் கொன்று விடுவானோ என்று. ஆனால் அந்த பையன் மிகவும் தந்திரமானவன். அவன் என் நண்பர்கள் அனைவரின் கொலையையும் என் மீது சுமத்தி விட்டான். இந்த கொலையின் குற்றச்சாட்டில் காவல்துறையினர் என்னை பிடித்தனர். நான் எல்லோரிடமும் உண்மையை சொன்னேன். ஆனால் என் பேச்சை யாரும் நம்பவில்லை. என் சகோதரி தன் காதலனுடன் சேர்ந்து என்னை சிறையிலிருந்து வெளியே கொண்டு வந்தாள். என் சகோதரி என்னை தன் வீட்டு வேலைக்காரியாக ஆக்கி தன் மாமியார் வீட்டிற்கு அழைத்து வந்தாள். நான் எதுவும் செய்யவில்லை. நான் நிரபராதி. காவல்துறையினர் என்னை எல்லா இடங்களிலும் தேடிக்கொண்டிருந்தனர். ஊடகங்களும் என்னை எல்லா இடங்களிலும் அவமானப்படுத்தி இருந்தன. அதனால் நான் என் முகத்தை மறைக்க வேண்டியிருந்தது. என் அக்கா என்னை காவல்துறையினின் பிடியில் இருந்து காப்பாற்ற என்னுடன் அழைத்து வந்தாள். என் மருமகள் அழுது கொண்டே என்னிடம், இவள் எந்த தவறும் செய்யவில்லை, என் சகோதரி நிரபராதி, நானும் என் கணவரும் இத்தனை நாட்களாக இவளது நிரபராதி தன்மைக்கான ஆதாரங்களை தேடிக்கொண்டிருக்கிறோம். நாங்கள் அந்த மனநோயாளி பையனுக்கு பின்னால் எங்கள் துப்பறிவாளர்களை நியமித்திருக்கிறோம். அந்த பையனுக்கு எதிராக நிறைய ஆதாரங்களை சேகரித்திருக்கிறோம். ஓரிரு நாட்களில் இந்த ஆதாரங்கள் அனைத்தையும் ஊடகங்களுக்கும் செய்தி நிறுவனங்களுக்கும் கொடுக்க போகிறோம். இதனால் என் சகோதரியின் நிரபராதி தன்மை நிரூபிக்கப்படும் என்றாள். எல்லா உண்மையையும் கேட்டு நான் திகைத்து போனேன். என்னால் நம்ப முடியவில்லை. பின்னர் என் மகனும் மருமகளும் கடந்த மூன்று மாதங்களில் சேகரித்த அனைத்து ஆதாரங்களையும் எனக்கு காட்டினார்கள். இவை அனைத்தும் உண்மைதான். இப்போது அந்த அப்பாவி பெண் விதியின் கைகளில் சிக்கி ஒரு வேலைக்காரியாக வாழ்ந்து கொண்டிருந்தாள். அவள் எந்த தவறும் செய்யவில்லை. என் மருமகள் சேகரித்த அனைத்து ஆதாரங்களையும் செய்தி சேனல்களுக்கு கொடுத்தாள். எந்த தவறும் செய்யாமல் தவறான குற்றச்சாட்டில் சிக்கி அவமானத்துடனும் இழிவாகவும் வாழ்ந்து கொண்டிருந்த அந்த பெண்ணிடம் எல்லோரும் அனுதாபம் கொள்ள ஆரம்பித்தனர். முதலில் அந்த பெண்ணை கொலையாளி என்று சொல்லி அவமானப்படுத்தியவர்கள் இப்போது எல்லோரும் அவளுக்கு மரியாதை கொடுக்க ஆரம்பித்தனர். அந்த மனநோயாளி பையனை காவல்துறையினர் கைது செய்தனர். அந்த பிரியமான பெண்ணின் மீது எனக்கு மிகவும் இரக்கம் வந்தது. அதனால் நான் என் சிறிய மகனுக்கு அவளை திருமணம் செய்து வைத்தேன். அவளை என் இரண்டாவது மருமகளாக என் வீட்டிற்கு அழைத்து வந்தேன்.
நன்றி.